Welcome to Smart Ideas C A Initiative question number seventy one to eighteen. இந்த செஷனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிஏ எழுபத்தொன்னுலேருந்து எண்பது இது எதோட ரிலேட் ஆயிருக்கு நம்மளோட சிலபஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tamil Nadu administration especially e governance and election தொடர்பா. சரிங்களா? ஓகே, இதில் என்னென்ன டாபிக்ஸ் தான் கவர் பண்ணோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். தமிழ்நாடு புதுமைக்கான மையம், தமிழ்நாடு இணைய பாதுகாப்பு கொள்கை, டிஎன் எச்சரிக்கை செயலி, உச்சநீதிமன்ற வழிகாட்டுதல், இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா, தமிழ்நாடு நகரம் மற்றும் நாடு திட்டமிடல் மூன்றாவது திருத்தச் சட்டம், இடஒதுக்கீடு, மெட்ராஸ் தினம். ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ஆப்பு கருவூலத்திலிருந்து இறுதி பயன்பாட்டாளர்கள் வரை தமிழ்நாட்டின் நிதி முழுமையான கண்காணிப்பு டேஷ் மூலம் அடைய முடியும். Complete tracking of Tamil Nadu funds from treasury to end user can be achieved by அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல நம்மளால வந்து இந்த ஆப்ஷன்ல இருந்தே கெஸ் பண்ண முடியும். சரிங்களா? அந்த ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் அப்படிங்கிறத நீங்க இ கவர்னன்ஸ்ல படிச்சிருப்பீங்க. களஞ்சியம் அப்படிங்கிறத நீங்க வந்து எளிமையா வந்து எழுதியிருக்கலாம். களஞ்சியம் அப்படிங்கிறத கரெக்டான ஆப்ஷன். இந்த களஞ்சியம் ஆப் பத்தி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சரிங்களா? அதாவது வந்து இது வந்து ஊழல் இல்லாத ஒரு நிர்வாகத்தை கொண்டு வர்றதுக்கு இந்த ஆப் வந்து கண்டிப்பாக பயன்படும். இந்த ஆப்ல இருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஆப்ல state government employees and pensioners இருக்கிறாங்கல்ல, அதாவது அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள், இவங்க வந்து இவங்களுக்கு அடிப்படையாக கொண்டு இந்த களஞ்சிய பயன்பாடு அப்படிங்கிற ஆப் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமாக வந்து நிர்வாகத்தில் வந்து வெளிப்படை திண்மையை வெளிப்படை தன்மையை அதிகரிக்கிறதுக்கும் அதே டைம்ல வந்து இதோட ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் அப்படிங்கிற மேலாண்மை, அதாவது மனித மேலாண்மை தொடர்பான ஒரு வெப்சைட்டையும் ஒரு பிளாட்ஃபார்மையும் ஃப்ரேம் ஒர்க்கையும் இணைக்கக்கூடிய ஒரு வேலையும் செய்கிறாங்க. ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் நீங்கள் ஆல்ரெடி இ கவர்னன்ஸில் பேசிக்காக படிச்சிருப்பீங்க. இது ஃபுல்லாமே வந்து அரசாங்கத்தோட ஃபண்டு நிகழ் நேரத்தில் எப்படி இருக்குது, எப்படி செயல்படுது அப்படிங்கிற வெளிப்படைத்தன்மையை ஊக்குவிக்கிறதுக்காக. அப்போ களஞ்சியம்ங்கிற பயன்பாடு கருவூலம் ஞாபகம் வச்சுக்கிடுங்க. வெளிப்படைத்தன்மையை அதிகரிக்க, ஊழல் இல்லாத நிர்வாகத்தை கொண்டு வர இதோட ஐஎஃப்ஹெச்ஆர்எம்எஸ் அப்படிங்கிற ஒரு இன்டகிரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது மனித மேலாண்மை, மனித வள மேலாண்மைக்கான ஒரு செயல்முறையாக கட்டமைப்பாக உருவாக்கப்பட்டிருக்கு. பின்வரும் எது டிஜி யாத்ரா வசதியை சிறப்பாக விவரிக்கிறது? டிஜி யாத்ரா ஃபெசிலிட்டி பற்றி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதில் என்னது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பயணிகள் அனுபவத்தை மேம்படுத்த முக அங்கீகார தொழில்நுட்பம். ஆப்ஷன் பி அரசு அலுவலகங்களில் முகத்தை அடையாளம் காணும் தொழில்நுட்பம். பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் முகத்தை அடையாளம் காணும் தொழில்நுட்பம். சிறைச்சாலைகளில் முகத்தை அடையாளம் காணும் தொழில்நுட்பம். டிஜி யாத்ரா நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். இது எங்க இனிஷியேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா இது பெரிய அளவில் வந்து ஏர்போர்ட்ல. ஸோ பயணிகளின் அனுபவத்தை மேம்படுத்த முக அங்கீகார தொழில்நுட்பம். அரசு அலுவலகங்கள் இருக்குதா அப்படின்னா அரசு அலுவலகங்கள் இருக்குது. அது F R facial recognition attendance system அப்படின்னு எஃப்ஆர்ஏஎஸ் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இன்னைக்கும் இருக்குது நம்மளோட இ கவர்னன்ஸ் இனிஷியேட்டிவ்ல. ஆனால் டிஜி யாத்ரா எதை அடிப்படையாக கொண்டு செயல்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஏர்போர்ட்ஸில் டூரிசம், அதாவது பயணிகள் இருக்கிறாங்கல்ல, அவங்களோட சே அனுபவத்தை, அவங்களோட வேலை வாய்ப்பு, அவங்களோட பணிமுறைகளை வந்து எளிமைப்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டது. அந்த இடங்கள்ல கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது. என்னென்னலாம் பண்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டிஜி யாத்ரால அவங்க வந்து அந்த போர்டிங் பாஸ்லாம் வாங்குவாங்கல்ல, ஏர்போர்ட்ல நின்று அந்த போர்டிங் பாஸ்லாம் வாங்குறது, அடுத்து வந்து செக் பண்றது, இந்த எல்லா விஷயங்களையுமே வந்து எளிமையாக பயன்படுத்துறதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. இது எங்க இனிஷியேட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா சென்னை ஏர்போர்ட்ல, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை ஏர்போர்ட்ல இதை வந்து இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா எளிமையான பயணங்களை மேற்கொள்றதுக்காக உருவாக்கப்பட்டிருக்கு. அதற்கப்புறம் என்ன அப்படின்னா இந்த கொஸ்டின் ஒரு திட்டக்குழுவோட தொடர்புடைய ஒரு கொஸ்டின், அது என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேர்ட் கொஸ்டின், தமிழ்நாட்டின் ஆட்சியில் புதுமைக்கான மையம் தொடர்பாக பின்வரும் கூட்டுகளில் எது சரியானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ஆல்ரெடி பிளானிங் கமிஷன் தொடர்பாக கொஞ்சம் ரிசர்ச் பண்ணவங்களுக்கு இந்த அமைப்பை பத்தி தெரிஞ்சிருக்கும். ஸ்டேட்மெண்ட் ஒன்று என்ன அப்படின்னா மாநில திட்டக்குழுவுடன் ஒருங்கிணைக்கப்பட்டது. இரண்டாவது, மாநில அளவிலான மற்றும் மாவட்ட அளவிலான மேம்பாடுகளில் கவனம் செலுத்துகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல ரெண்டுமே கரெக்ட், ரெண்டுமே correct, both one and two. சரிங்களா? எப்படி கரெக்ட் அப்படின்னு சொல்றேன். இது ஃபர்ஸ்ட் இது என்ன நிறுவனம் அப்படின்னு பார்க்கலாம். சரிங்களா? டானி அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? Tamil Nadu innovative initiative, Tamil Nadu innovative innovative initiatives. சரியா? தமிழ்நாட்டின் புதுமைக்கான முன்னெடுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிறுவனம் வந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருடம் உருவாக்கப்பட்டது. இதை மாநில திட்டக்குழு நம்ம தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல வந்து பிளானிங் கமிஷனை உருவாக்கியிருக்காங்க. அதுக்கு இது ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நிறுவனமாக இது செயல்படுது. இது மாநில மற்றும் மாவட்ட அளவிலான திட்டங்கள்ல மேம்பாடுகள்ல அக்கறை செலுத்தி செயல்படுது. சரிங்களா? நீங்க வெப்சைட் செக் பண்ணீங்கன்னா அதுல கொடுத்துருப்பாங்க டானி அப்படின்னு ஒரு இன்ஸ்டிடியூஷன். அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து எங்க பார்த்துருக்கோம். Both one and two is correct. ஒன்று இரண்டு ரெண்டு சரி. சரிங்களா? ஓகே. அடுத்து எழுபத்தி நாலு கொஸ்டின், நாலாவது கொஸ்டின் என்னன்னா, இது ஆல்ரெடி வந்து நம்ம இந்த சைபர் செக்யூரிட்டி பாலிசி பார்த்துருப்போம். அது உங்களுக்கு ஞாபகம் இருந்து அப்படின்னா அந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். தமிழ்நாடு இணைய பாதுகாப்பு கொள்கை டூ பாயிண்ட் ஓ தொடர்பான பின்வரும் கொள்கைகளின் நோக்கங்களில் எது? Cyber security policy two point O பத்தி கேட்டிருக்காங்க. ஒரு ஐந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு ஸ்டேட்மெண்ட்ல என்னென்ன கரெக்டா அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும் இந்த சைபர் செக்யூரிட்டி பத்தி. நான் வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வாசிக்கிறேன். அரசு சொத்துக்கள் பாதுகாப்பு, தகவல் பாதுகாப்பு மேலாண்மை, உள்கட்டமைப்பு கண்காணிப்பு, குடிமக்கள் சேவை உற்பத்தி, சேவை கிடைக்கும் தன்மை அதிகரித்தல். இதுல வந்து என்ன ஆப்ஷன் கரெக்ட் அப்படின்னு பார்த்தோம்னா all the above, all are correct அப்படின்னு வரக்கூடியது. சரிங்களா? All are correct. Option D தான் வந்து சரியான விடையாக அமைக்கப்படுது. All are correct. அதாவது நம்ம வந்து first policy one point O அப்படிங்கிறது வந்து இரண்டாயிரத்தி இருபதாம் வருடமும் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடமும் இது வெளியிடப்பட்டது அப்படின்னு சொல்லியிருப்போம். இதுல என்னன்னா அரசாங்கத்தோட தகவல்களை பாதுகாக்கப்படுது அப்படிங்கிற லாஸ்ட் வீடியோல சொல்லியிருப்போம். அதே மாதிரி இங்கேயும் அரசாங்க சொத்துக்களை பாதுகாக்கிறது. அடுத்து ஏன்னா நம்ம வந்து இ கவர்னன்ஸ்ல வந்து நிறைய டேட்டா நம்ம வந்து ஸ்டேட்ல வந்து state data resident data hub அப்படின்னு ஒரு டேட்டா ஹப்பை மெயின்டைன் பண்றோம். இது எல்லாத்தையும் பாதுகாக்குது. அது போக வந்து குடிமக்கள் ஒவ்வொரு முறையுமே வந்து தங்களோட சேவைகளுக்காக தங்களோட தகவல்கள் எல்லாத்தையுமே கொடுக்குறாங்க. அதை எல்லாத்தையுமே பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இந்த தமிழ்நாடு இணைய பாதுகாப்பு கொள்கை டூ பாயிண்ட் ஓ வந்து அறிமுகப்படுத்திருக்காங்க. So all are correct. அடுத்து ஃபிஃப்த் கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த செயலி கேள்விப்பட்டிருப்பீங்க, கொஞ்சம் ரெகுலராக வந்து கரண்ட் அஃபேர்ஸ் ரீட் பண்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஆப் பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. டிஎன் எச்சரிக்கை மொபைல் பயன்பாட்டின் மொபைல் செயலியின் பயன்பாட்டின் நோக்கம் என்ன? செயலிங்கிற மிஸ் ஆயிருக்கு. என்ன அப்படின்னா வானிலை தகவல் பகிர்வு, நோய் தகவல் பகிர்வு, சைபர் கிரைம் தகவல் பகிர்வு, சிறு குற்றங்கள் தகவல் பகிர்வு. இதுல வந்து வானிலை தகவல் பகிர்வு, சரிங்களா? அதாவது டிஎன் அலர்ட், அந்த ஆப் பேர் டிஎன் அலர்ட். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தான் வந்து அது கிரியேட் உருவாக்கி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன பண்றாங்க அப்படின்னா வெதர் ஃபோர்காஸ்டிங், வெதர் ரிலேட்டடான எல்லா ரிப்போர்ட்ஸையுமே வந்து இதை கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை தான் வந்து இந்த ஆப் பார்க்குது. இந்த ஆப் மூலியமாக வந்து என்ன அப்படின்னா டேம் டேம்ல வந்து எவ்வளோ லெவலில் வந்து வாட்டர் இருக்குது, அது போக வந்து ரியல் டைம் டேட்டாஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுது. அதன் பிறகு வந்து என்ன அப்படின்னா பொதுமக்களையும் அங்கே உள்ள இப்போ சென்னை போன்ற லொக்கேஷனில் உள்ள பொதுமக்களையும் அச்சத்திற்கு உண்டான சுச்சுவேஷனில் இருப்பாங்களே, எக்ஸாம்பிள் வந்து அந்த செம்பரம்பாக்கம் அந்த கரைகள்லாம் இருப்பாங்களா, அவங்களுக்குலாம் வந்து ரியல் டைமாக வந்து என்ன சுச்சுவேஷன் அப்படிங்கிறத சொல்லக்கூடிய ஒரு வேலையும் பார்க்குது. So forecasting, emergency alert and also dam level, டேமில் வந்து வாட்டர் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லி எச்சரிக்கை பண்ணக்கூடிய ஒரு ஆப்பாக வந்து இது செயல்படுது. டிஎன் எச்சரிக்கை, ஞாபகம் வச்சுக்கோங்க, டிஎன் அலர்ட் யாரு கீழே செயல்படுது அப்படின்னா தமிழ்நாட்டோட ரெவன்யூ அண்ட் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அலாங் வித் யாரோட சேர்த்து அப்படின்னு பார்த்தோம்னா இ கவர்னன்ஸ், சரிங்களா? ஐடி செக்டர், ஐடியோட மினிஸ்ட்ரியோட சேர்த்து. ஓகே, அதற்கப்புறம் ஒரு கேஸ் ரிலேட்டடாக உள்ளது. பின்வரும் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலை கருத்தில் கொண்டு சரியான அறிக்கையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன்று, கிரிமினல் வழக்குகள் உள்ள வேட்பாளர்களின் நிலுவையில் உள்ள வழக்குகளை மட்டுமே அறிவிக்க வேண்டும். அதாவது கிரிமினல் வழக்குகள் உள்ள வேட்பாளர்கள் நிலுவையில் உள்ள வழக்குகளை மட்டுமே அறிவிக்க வேண்டும். இரண்டாவது, அத்தகைய வேட்பாளர்களை பரிந்துரைக்கும் அரசியல் கட்சிகளை அறிவிப்புகளை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஆப்ஷன் ஒன்னுங்கிறது தவறு, பி டூ ஒன்லி தான் கரெக்ட். ஏன்னு சொல்கிறேன், அதாவது வந்து இப்போ வந்து நம்ம கேண்டிடேட் அவங்க எலெக்ஷனில் வந்து கேண்டிடேட் வந்து அந்த நாமினேஷன் பண்ணுவாங்க. அந்த நாமினேஷன் பண்ணும்போது அவங்களோட எல்லா சொந்த விஷயங்களையும் தெரிவிக்கணும். அதில் சுப்ரீம் கோர்ட் ரீசெண்டாக என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நபர் வந்து எலெக்ஷனில் நிற்கிறாரு, நாமினேஷன் பண்ணுறாரு அப்படின்னா அவர் தான் மேலே உள்ள எல்லா வழக்குகளையும், அதாவது வந்து அவர் தண்டனை பெற்ற வழக்கு இல்லை தண்டனையிலிருந்து தப்பிய வழக்கு, அவர் மீது போடப்பட்ட எல்லா வழக்குகளையும் சொல்லணும். அதே சமயத்தில் அந்த வேட்பாளர் எந்த அரசியல் கட்சியில சார்ந்திருக்காரோ அந்த அரசியல் கட்சியிலும் அதை வெளியிட வேண்டும். நியூஸ் பேப்பர், டிவி, அடுத்து அரசாங்கத்தோட சேனல், இதே மாதிரி எல்லா இடங்கள்லையுமே வந்து அவரை பற்றி தகவல்களை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நம்ம எதன் மூலியமா அறிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னா கேஒய்சி அப்படின்னு சொல்லுவாங்க, நோ your candidate. அதற்கப்புறம் வந்து எலெக்ஷன் தொடர்பாக நிறைய ஆப்ஸ் இருக்கு, அந்த மொபைல் ஆப் வழியாகவும் நம்ம அறிஞ்சுக்கொள்ளலாம். இது வந்து எதற்காக அப்படின்னா வேட்பாளர்களுக்கு சாரி வாக்காளர்களுக்கு வந்து வேட்பாளர்களை வந்து எளிதில் வந்து அடையாளம் காண்றதுக்கும் அவங்களோட உண்மைத்தன்மையை அறிகிறதுக்கும் இது செயல்படுத்தப்படுது. அடுத்து செவன்த் கொஸ்டின் என்ன அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா வாக்காளர் ஒரு எலெக்ஷன் ரிசல்ட், எலெக்ஷன்ல வந்து ஓட்டர் அவுட்கம் அதை வச்சு வந்திருக்கு, சரிங்களா? இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தல் வாக்காளர்களை பற்றி பின்வரும் அறிக்கைகளை கவனிக்க. பெண் வாக்காளர்கள் ஆண் வாக்காளர்களை விட பூஜ்ஜியம் இரண்டு ஏழு சதவீதம் புள்ளிகள் அதிகம் பெற்றுள்ளனர். இரண்டாவது, கிராமப்புறங்களில் அதிக வாக்குப்பதிவு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொஞ்சம் எலெக்ஷனை வாட்ச் பண்ணவங்களுக்கு கண்டிப்பாக இது தெரியும். இதில் வந்து ரெண்டுமே கரெக்ட், ஒன் அண்ட் டூ ரெண்டுமே கரெக்ட். நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Both one and two correct. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா எலெக்ஷன் நம்ம ஜூலை மா ஜூன் மாதம் வந்து ரிசல்ட் ரிலீஸ் பண்ணாங்களா, நம்மளுக்கு ஏப்ரலில் நடந்தது, அது தொடர்பாக உள்ளது. என்ன சொல்றாங்கன்னா ஆப்வியஸாக வந்து கரெக்ட் தான். ஆண் வாக்காளர்கள் எவ்வளோ பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னா sixty nine point five eight percentage. பெண் வாக்காளர்கள் எவ்வளோ பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா sixty nine point eight five percentage. ரெண்டையும் சப்ராக்ட் பண்ணினா உங்களுக்கு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்னு கிடைச்சிரும். அதே மாதிரி வந்து கிராமப்புறங்களில் அதிக வாக்குப்பதிவு நடைபெற்றா அப்படின்னா நடைபெற்றது. அர்பனை கம்பேர் பண்ணும்போது கிராமப்புறங்களில் வந்து நிறைய நிறைய மக்கள் வந்து ஓட்டை தங்களோட ஓட்டை வந்து கேஸ்ட் பண்ணாங்க. So one and two correct. அதிகமாக எலெக்ஷன் ஓட்டிங் வந்து எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா தருமபுரியிலையும், குறைவாக எங்கே நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா சென்னையிலையுமே வந்து இந்த வாக்குகள் வந்து பதிவாயிருக்கு. ஓகே, அடுத்து எட்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா ஒரு இடஒதுக்கீடு தொடர்பாக, சரி எட்டாவது கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கண்ட்ரி பிளானிங் தொடர்பாக, நகராட்சி தொடர்பாக வரக்கூடியது. சரிங்களா, டவுன் பிளானிங். ஓகே, தமிழ்நாடு நகரம் மற்றும் நாடு திட்டமிடல் மூன்றாவது சட்ட திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு பஞ்சாயத்து பணியாளர்களின் பதவிக்காலம் இரண்டு ஆண்டுகளிலிருந்து எத்தனை ஆண்டுகளாக அதிகரிக்கப்பட்டதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல ரெண்டு மூணு நாலு அஞ்சு சாரி ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறுன்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா, ரெண்டு ஆண்டுகள் இருந்து மூணா நாலு அஞ்சு ஆறுன்னு கேட்டிருக்காங்க. இதுல வந்து அஞ்சுங்கிறது கரெக்டான விடை. இது சமீபமாக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு திருத்தம் பண்ணாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இது எப்போ ரிலீஸ் பண்ணப்படுது அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து இது நடைமுறைக்கு வந்தது. இதுல பஞ்சாயத்துல பணி செய்யக்கூடிய பணி பணிக்காலம் அப்படிங்கிறத வந்து இரண்டு ஆண்டுகள்ல இருந்து ஐந்து ஆண்டுகளாக உயர்த்திருக்காங்க. அப்படி ஐந்து ஆண்டுகள் இல்லை அப்படின்னா அறுபத்தைந்து வயது. சரிங்களா, எது வந்து முன்னாடியோ எது வந்து ஏர்லியரோ அந்த இதை வந்து கணக்கில் எடுக்கணும். ஒன்று அஞ்சு வருஷம் அல்லது வந்து அறுபத்தைந்து வயது. இதை வந்து யாரு உங்களுக்கு தெரியும், பஞ்சாயத்து தொடர்பான எலெக்ஷன் எல்லாம் நடத்தக்கூடியது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன். பஞ்சாயத்து ராஜ் சட்டம் பற்றி உங்களுக்கு ஒரு சில ரிமெம்பர் ரிமெம்பர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது வந்து எழுபத்தி மூணாவது எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம். தமிழ்நாட்டில் வந்து ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷன் எப்போ ஃபார்ம் பண்ணப்பட்டது அப்படின்னா ஜூலை பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து தமிழ்நாட்டின் இடஒதுக்கீடு முறை தொடர்பாக உள்ள விஷயங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டோட இடஒதுக்கீடு முறை, தமிழ்நாட்டின் மொத்த இடஒதுக்கீடு சதவீதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. டோட்டல் பெர்சன்டேஜ் ஆஃப் ரிசர்வேஷன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எல்லாருக்குமே தெரியும் அறுபத்தொம்பது பர்சன்டேஜ். அறுபத்தொம்பது பர்சன்டேஜ் எப்படி ஃபாலோ பண்ணப்படுது அப்படின்னா பிசி இருபத்தாறு புள்ளி அஞ்சு, பிசிஎம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து மூன்று புள்ளி ஐந்து கொடுக்குறாங்க, எம்பிசி மக்களுக்கு இருபது கொடுக்குறாங்க, எஸ்சி மக்களுக்கு பதினஞ்சு, எஸ்சிஏ மக்களுக்கு மூணு, அடுத்து எஸ்டி மக்களுக்கு ஒன்று. சரிங்களா, இது வந்து சட்டநாதன் கமிட்டி, அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பது. அதுக்கப்புறம் அம்பாசங்கர் கமிட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு. அதன் பிறகு வந்து இன்னொரு கமிட்டி என்ன அப்படின்னா ஜனார்த்தனம் அப்படிங்கிற கமிட்டி. இந்த ஜனார்த்தனம் ஜனார்த்தனம் கமிட்டி தான் வந்து யாரை பரிந்துரைச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா எஸ்சியில இருந்து எஸ்சிஏ மக்களுக்கான ரிசர்வேஷனை பரிந்துரைச்சிருப்பாங்க. ஜனார்த்தனம் இரண்டாயிரத்தி எட்டாம் வருடம். சரிங்களா, எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. தமிழகத்தின் மொத்த இடஒதுக்கீடு அறுபத்தொன்பது. இது வந்து எதோட அவுட்கமா இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டோட சோசியல் ஜஸ்டிஸ் அப்படிங்கிற ஒரு கோட்பாடோட அவுட்கமாக தான் நம்ம எதை பார்க்குறோம் அப்படின்னா ரிசர்வேஷனை பார்க்குறோம். அறுபத்தொன்பது சதவீதம் மெயின்டைன் பண்ணப்படுது தமிழ்நாட்டு இடஒதுக்கீடு சட்டத்தின் மூலமாக. அடுத்து மெட்ராஸ் தினம். இந்த கொஸ்டின்ல வந்து உங்களுக்கு குழப்பற மாதிரி இருக்கும். மெட்ராஸ் தினம் வேற, தமிழ்நாடு தினம் வேற, ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா, மெட்ராஸ் தினம் அப்படிங்கிறது எப்போ செலிப்ரேட் பண்ணப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் இருபதாம் தேதி. என்ன காரணத்துக்காக ஆகஸ்ட் சாரி ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி, ஆகஸ்ட் இருபது இல்லை ஆகஸ்ட் இருபத்தி இருபத்தி இரண்டாம் தேதி. எதற்காக அந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு செயல்படுத்தப்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கு ஐஎன்எம்ல படிச்சிருப்பீங்க, மதர் மதராசப்பட்டினம் அல்லது சென்னை பட்டினம் அப்படின்ட்டு. அதாவது தமர்லா தமர்லா வேங்கடாத்திரி நாயக்கர் அப்படிங்கிறவர் வந்து சென்னையை ரூல் பண்ணிட்டு இருப்பாரு. அவர் வந்து ஈஸ்ட் இந்தியன் கம்பெனிக்கு வந்து அங்கீகாரங்களை கொடுப்பாரு. ஈஸ்ட் இந்தியன் கம்பெனியோட அங்கீகாரம் கொடுக்குற நாள் வந்து என்ன நாள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு. இது ஐஎன்எம்ல வரும், ஐரோப்பியர்கள் வருகையில வரும், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அதை வெளிப்படுத்துற மாதிரி தான் வந்து மெட்ராஸ் தினம் அப்படிங்கிறது ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி செயல்படுத்தப்படுது. Okay, thank you thank you for your cooperation. Please subscribe us, support us, share with your friends. Thank you.